சந்திப்பு. வணக்கம் நேர்களே, மற்றொரு சந்திப்பு நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திக்கின்றோம். ஆஹ், வழமையாக இந்த சந்திப்பு நிகழ்ச்சி மாதம் தோறும் இடம்பெறும். இன்றும் நாங்கள் புதிய விடயங்களோடு சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் திரு பிரபா அவர்களே,
ஆ வணக்கம் வணக்கம் நேர்களே.
எப்படி இருக்கிறீர்கள்?
ஆ நலமாக இருக்கின்றோம்.
ம்ஹும்.
நீங்கள்?
நாங்களும் நலமாக இருக்கின்றோம். சரி, மக்களுக்கு மிக முக்கியமான விடயம், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அஹ், என்ன புதிய சட்டங்கள், விசா சம்பந்தப்பட்ட புதிய சட்டங்கள், அஹ், என்னென்ன சட்டங்கள் வந்திருக்கிறது, என்னென்ன மாற்றப்பட்டிருக்கிறது, அதிலும் முக்கியமாக இந்த சூப்பர் விசா மற்றும் பேரண்ட்ஸ் விசா, இந்த இரண்டு விசாக்கள் பற்றி தான் நாங்கள் இன்று பேச இருக்கிறோம்.
ஆமாம். ம் ஆமாம்
அஹ், அந்த வகையிலே அஹ், இந்த பேரண்ட்ஸ் விசா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்திலே இந்த பேரண்ட்ஸ் விசா சட்டம் என்பது என்ன?
ஆமாம் ஆம். இப்போ வந்து என்னவென்று சொன்னால், மார்க் மில்லர் இமிக்ரேஷன் மினிஸ்டராக இருந்து இப்போ எங்கட இது நாட்டின் இவர் மாறினபடியா அந்த டைம் இமிக்ரேஷன் மினிஸ்டர்ஸை மாற்றி இருக்கணும்.
ம்ஹும். ம்.
அப்போ புது மினிஸ்டர் வந்து ரேச்சல் வெண்டியான்.
ஆஹா. ஆஹா.
அப்போ அவர் வந்து என்னென்னா ரெண்டு புது ரூல்ஸை கொண்டு வந்திருக்கிறார். ஒன்று வந்து மார்ச் மாதம் அறிவித்தது, மற்றது வந்து இந்த April first week second week அறிவித்து அது மூன்று நாளிலேயே முடித்து விட்டார்கள்.
ஓ. ஆஹா.
அவ்வளவுக்கு போர்ட்டல் அப்ளிகேஷன் கூடி இடைநிறுத்தி இருக்கிறார்கள்.
ஓ. ம்ஹும். ம். ம்.
இப்போ நீங்கள் கேட்டது என்னென்னு சொன்னால், பேரண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸில் வந்த மாற்றங்கள் என்னன்னு சொன்னால், இப்போ சூப்பர் விசாவில் வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு வந்து கிட்டத்தட்ட அவர்கள் எதிர்பார்த்தது வந்து இந்த அஞ்சு வரியத்துக்கும் இருபத்தையாயிரம் பேர் அப்ரூவ் பண்ணும்.
ம்ஹும். ம். ஆஹா.
ஆனால் அதே அவர்கள் ரீச் பண்ணவில்லை.
ஆ.
அப்போ அதுக்குத்தான் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், இப்போ இந்த புதிதாக வந்த இமிக்ரேஷன் மினிஸ்டர் வந்து பத்தாயிரம் அப்ளிகேஷனை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்ரூவ் பண்ணுவதாகவும், அதே போல் ஏற்கனவே பேக்லாக்கில் இருக்கிற ஃபைல்ஸ் மற்றது ப்ராசஸிங்கில் இருக்கிற ஃபைல்ஸையும் அவர்கள் அந்த இருபத்தையாயிரம் கோட்டாவை ரீச் பண்ண வேணுமென்றதுக்காக அந்த பேக்லாக்கில் இருக்கிற எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ம். ம்ஹும். ம். ம்ஹும். ஆஹா.
அதுலேயும் வந்து இந்த கீ பாயிண்ட் வந்து என்னன்னு சொன்னால், இந்த வரியம் வந்து இந்த பத்தாயிரம் பேரையும் ஸ்பீட்டாக செய்வதாக இருக்கிறார்கள்.
ம்.
அதாவது பேரண்ட்ஸையும் சூப்பர் விசாவும் நல்ல ஸ்பீடாக, எலெக்ஷன் வருகிறது தானே, அதுக்காக சொன்ன அதற்காக சொன்னார்களோ தெரியவில்லை.
ஆஹா. சூப்பர் விசாவை. ம். ஓ, அதற்காக இருக்கலாம். ம்ஹும். ம்ஹும். ம்.
ஆனால் புது மினிஸ்டர் வந்து இமிக்ரேஷன் மினிஸ்டர் வந்து அதை தான் அந்த தன் காலத்தில் இவ்வளவு செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் ரெண்டு மாதம் தான் அவருக்கு இமிக்ரேஷன் மினிஸ்டர் பதவி, மார்ச்சும் ஏப்ரலும்.
சொல்லி இருக்கிறார். ஆஹா. ம், ம், ம்.
என்னென்ன எலெக்ஷன் முடிய அவர்கள் திரும்ப ரீசபலிங் நடக்கும் தானே கேபினட் மினிஸ்டர்ஸை
முடியும். ஆமாம், ஆமாம். ம். அப்ப வேகமாக அதனை செய்ய செய்வார்.
செய்வார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் எலெக்ஷன் கேம்பெயினில் அவர்கள் பிஸியாக இருப்ப இது ஒரு கோட்டாவை
ம். ம்.
ம்.
இந்த மாதம் அறிவித்திருக்கிறார்கள். ஏப்ரல் மாதம் பத்தாயிரம் புது அப்ளிகேஷனை ஐஆர்சி will random select பண்ண போறார்கள் என்றும், அதில் பத்தாயிரம் எல்லாரும் இல்லை, அதில் குவாலிஃபை ஆனதை மட்டும் குயிக்காக செய்ய போறார்கள்.
ம். ஆஹா. செய்ய போகிறார்கள்.
அதாவது இந்த parents and grandparents and super visa, அதுதான் கொட்டேஷன்.
ம். ம். ம்.
நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு மாத கொட்டேஷனாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
மார்ச் ஏப்ரலுக்கு இப்போ இந்த வந்த பிறகு வார புது மினிஸ்டர் வந்து புது ரூல்ஸை கொண்டு வருவார்.
ஆமாம். ம். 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 சரி, நல்லது. இந்த சூப்பர் விசா, சூப்பர் விசா, அடுத்தது இந்த பேரண்ட்ஸ் விசா, இந்த இரண்டுக்கும் இடையில் இந்த அப்ளிகேஷன்ஸ், இந்த ரெண்டு அப்ளிகேஷன்ஸுக்கும் இடையிலே என்ன வித்தியாசம் இருக்கிறது?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து என்னவென்று சொன்னால், இந்த பேரண்ட்ஸ் விசாவில் வந்து பிஆர் பாத்வே தான் மெயின்.
ம்.
சூப்பர் விசாக்கு வந்து சிலருக்கு எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ரினியூவல் வந்து திரும்ப பிஆருக்கு போகணும்.
ஆ.
இப்போ பேரண்ட்ஸ் விசா வந்து ஸ்ட்ரெயிட் டு the PR, பிஆரோட தான் அவர்கள் அரைவல் ஆகுவார்.
ஆ. ஓ. ம். ஆஹாஹா.
மற்றது ஒவ்வொரு நா இடம் ப்ராவின்ஸுகளுக்கு ஒவ்வொரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்கிறார்கள். இப்போ வந்து குபெக்கு ரெண்டு வரியும் குபெக்கில் இருந்து அப்ளை பண்ணினா, அதே போல் வேறு ப்ராவின்ஸுக்கு கிட்டத்தட்ட நாலு வரியும் கூட கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ஆஹா.
இந்த பூல் ஆஃப் ஷேரிங்கில் வந்து சூப்பர் விசாக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அதே போல் பேரண்ட்ஸுக்கும் ஃபைவ் இயர்ஸ் தான்.
ம்ஹும்.
ஆனால் சூப்பர் விசாக்கு வந்து என்ட்ரியில் வந்து ஃபைவ் இயர்ஸ் முடிய ரினியூவல் வருகிறது.
ஆ. ம்ஹும்ஹும்.
ஆனால் நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கு. எப்படி என்று சொன்னால், சூப்பர் விசாவில் ஆல்ரெடி இருக்கிறவர்கள் பிஆர் பாத்வேக்கு அப்ளை பண்ணலாம் பண்ணலாம் அதையும் அந்த பூல் ஷேரிங்கில் தான் எடுப்பார்கள்.
அப்ளை பண்ணலாம். ஆ. ம்.
இப்போ நிறைய பேர் சூப்பர் விசாவில் வந்திருப்பார்கள், உள்ளுக்கு இருப்பார்கள், ஆனால் பிஆர் இல்லாமல் இருக்கும்.
ஆஹா. ஆமா. ஆ.
ஆனால் அவர்கள் வந்து பேரண்ட்ஸ் கிராண்ட் பேரண்ட்ஸ் ப்ரோக்ராம் இந்த பைலட் ப்ரோக்ராம் லான்ச் பண்ணி இருக்குதானே, அதில் வந்து super visa transition into P R பாத்வேக்கு apply பண்ணலாம்.
ம். ம். அப்ளை பண்ணலாம்.
அதுக்குன்னு சில அந்த பத்தாயிரம் பேருக்கு லாட்டரி முறையிலேயும் எடுக்கலாம்.
ஆ. ம்.
அதே வேளை அந்த சேஞ்சஸ் கேட்டீங்க தானே, அந்த காப்புறுதியிலேயும் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கிறது.
ஓ.
எப்படி என்று சொன்னால், இப்போ வந்து ஆல்ரெடி அதாவது சூப்பர் விசாவோ பேரண்ட்ஸ் கிராண்ட் பேரண்ட்ஸுக்குரிய விசா போடைக்கு அவர்கள் காப்புறுதி போட சொல்லுவாங்க. அதை வந்து எந்தெந்த நாட்டில் இருக்குன்னா அந்த நாட்டு காப்புறுதியை அக்செப்ட் பண்ணுகிறார்கள்.
ஆ.
இப்பொழுது இலங்கையிலிருந்து ஒருவர் இங்கே வரப்போறாருன்னா ஆமா செய்யலாம் இங்கத்தி மெடிக்கலுக்கு.
ஓ. அங்கேயே காப்புறுதி செய்யலாம். ம். ம்.
ஆனால் முந்தைய காலங்களில் கனடா அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி மட்டும்தான் அந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம்.
ம்.
ஆனால் அந்த இப்போ உதாரணத்துக்கு இலங்கையை எடுத்துக்கொள்வோமே, இலங்கையில் இருக்கும் ஒருவர் வந்து ஒரு காப்புறுதி நிறுவனத்தில் இன்சூரன்ஸை வேண்டினா இங்கே வந்து அந்த காப்புறுதி நிறுவனம் வந்து Office of the Superintendent of Financial இன்ஸ்டிடியூஷனிலையும் இமிக்ரேஷனாலையும் recognise பண்ணப்பட்ட இன்சூரன்ஸ் கார்பரேஷனாக இருக்க வேணும்.
இருக்க வேண்டும். ஓ.
அது அந்த லிஸ்ட் பார்த்து நான் எனக்கு கிடைக்கவில்லை, கிடைத்தவுடன் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணி விடுவேன்.
ம். ம். ம்.
வரும் பொழுதும் பார்த்தேன், கிடைக்கவில்லை. அந்த listed authorised insurance company for example நான் ஸ்ரீலங்காவை தான் தேடி பார்த்தேன்.
ம். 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 ம்.
அதில் ஒரு சில வங்கிகளுடைய மட்டும்தான் போட்டிருந்தார்கள்.
ம்.
நான் அந்த புல் லிஸ்ட் வந்தவுடன் கமெண்ட் செக்ஷனில் அப்லோட் பண்ணி விடுவேன்.
அது
ரெண்டுக்குமா? சூப்பர் விசாக்கும் அவ்வாறுதான், பேரண்ட்ஸ் விசாக்கும் அவ்வாறுதான்.
ஆமாம், பேரண்ட்ஸுக்கும் அப்படித்தான். ஆனால் பேரண்ட்ஸுக்கு வந்து அவ பிஆர் பார்த்து, ஆனால் நைன்டி டேஸ் பிறகுதான் எந்த ப்ராவின்ஸில் அவ லேண்ட் பண்ணினா அந்த ப்ராவின்ஸ் ஹெல்த் கேருக்கு எலிஜிபிள்.
பிஆரோடு வருகிறார்களா? ஓ, அது வரைக்கும் இவர்கள் காப்புறுதியை பயன்படுத்தலாம்.
ஃபர்ஸ்ட் ஆமாம், எடுக்க வேண்டும் அதுக்கு. ஆமாம், கெனடியன் கோ இன்சூரன்ஸ் கம்பெனியாயும் இருக்கலாம், அல்லது வார நாட்டில் எடுத்துக்கொண்டு வர இன்சூரன்ஸாயும் இருக்கலாம்.
ஆஹா. ம்ஹும். ம். ம்.
மற்றது சூப்பர் விசாக்கு வந்து இன்கம் வெரிஃபிகேஷன் பார்த்தார்கள்.
ம்ஹும்.
ஆனால் பிஆருக்கும் பார்க்கிறார்கள்.
ம்.
ஆனால் சூப்பர் விசாக்கு உதாரணத்துக்கு ஐம்பத்தையாயிரம் ஒரு நாலு ஃபேமிலி பார்க்க, இங்கே பிஆர் பாத்வேயில் வர பேரண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸுக்கு வேறு மாதிரி பார்ப்பார்.
ம். வேற மாதிரி பார்ப்பாங்க.
அது வந்து அந்த லோ இன்கம் கட் ஆஃப் எந்த ப்ராவின்ஸ் எந்த சிட்டி அதுக்கென்று ஒரு கேட்டகரி இருக்கிறது.
ஓ. ம்ஹும். ம்ஹும். இந்த இப்பொழுது ஏப்ரல் மாதத்திலே அஹ், ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள், ஹோம் கேர் ஒர்க்கர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த ஹோம் கேர் ஒர்க்கர் பைலட் ப்ரோக்ராமை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆம், இது வந்து ஏப்ரல் ரெண் முதல் மூன்றாம் தேதி முடிஞ்சது, முடியவில்லை.
ஆ.
ஏப்ரல் முதலாம் தேதி தான் இவர்கள் அந்த போர்ட்டலை இமிக்ரேஷன்ல திறந்து மூன்று நாளில் அந்த போர்ட்டல் நிறைந்து விட்டது.
ம்.
அப்ப டெம்பரரியாக நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள்.
ஆ. ம்.
அதை ஏனென்று சொன்னால் அவர்கள் வளமையா ஒவ்வொரு பைலட் ப்ரோக்ராமும் லான்ச் பண்ணிக்கு இப்படி நடப்பது வளமை.
ம்ஹும். <laughs>
சிலவில் அவர்களுடைய சிஸ்டம் அதுக்குரிய அப்ளிகேஷனை அக்கமடேட் பண்ண இல்லாமல் இருக்கும், ஓவர்ஃப்ளோவாக இருக்கும்.
ம். ஓ. ம்.
சிலர் தகுந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்காட்டியும் அதை ஆட்டோமேட்டிக்காக டிசலவ் பண்ணிக்கொண்டே போகும்.
ம். போகும்.
அதை இன்னும் அவர்கள் அறிவிக்கவில்லை.
ஓ.
ஒரு ஒரு சட்டத்தரணி நகைச்சுவையாக சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் அப்ளிகேஷன் போயிருக்கிறது என்று ரெண்டு நாளில், அது அரவுண்ட் the world இல்லை இருந்து மற்ற இன்லேண்டையும் சேர்த்து.
ம். ஆ. ஆஹா. ஓ.
அது வந்து கனடாக்கு இருந்தும் அப்ளை பண்ணலாம், வெளியில இருந்தும் அப்ளை பண்ணலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் அந்த போர்ட்டல் கெப்பாசிட்டி காணாமல் நிறுத்தி விட்டார்கள்.
ம்.
அது எங்களுக்கு தெரியும், லான்ச் பண்ண முதலே கட்டாயம் அது ஓவர்வெல்மிங் ஆகி நிப்பாட்டுவார்கள் என்று.
ஆ. ம்ஹும்.
இப்போ home care support pilot program வந்து இந்த எல்டர்ஸை பார்க்கறதுக்கு வாரத்துக்கு உரியது.
வாரது. ம்ஹும்.
மற்றது சைல்ட் கேர் வந்து நேனி சைல்ட் குழந்தைகளை பார்க்கறது.
குழந்தைகளை பார்.
இதில் அவர்கள் ஒரு இண்டஸ்ட்ரி என்று சொல்லாமல் ஒரு நாட்டை டார்கெட் பண்ணுவார்கள்.
ம்ஹும்.
அதில் கூடுதலாக டார்கெட் பண்ணுவது பிலிப்பைன்ஸும் வெஸ்ட் இந்தியனும் தான்.
ஆஹா.
எந்த அந்த நாட்டுக்காரர் இந்த துறையில் ஒரு என்ன சொல் பேர் பெற்றவர்கள், கேர் அண்ட் கன்சர்ன் ஆனவர்கள்.
பெயர் பெற்றவர்கள். <laughs> ம், ம், ம்.
அப்ப அந்த நாட்டுக்கு தான் மறைமுகமாக கொடுப்பார்கள், அதை சொல்ல மாட்டார்கள்.
ம். ம்.
அது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்று சொல்லுவோம், இந்த நாட்டுக்கு ஏன் இப்படி கொடுத்தீர்கள் என்று.
ஓ. ம்ஹும்.
மற்றது வந்து இந்த home care program pilot program வந்து இப்போ ஆங்கிலம் வந்து ஹை ஸ்கூல் மட்டும் காணும்.
ம். ம்.
அதே வேளை லாங்குவேஜ் பேண்ட் வந்து பேசிக் லெவலில் போ காணும். நாலு பேண்ட் கூடிய நாட்டு ஹை ஸ்கூலில் equivalent to Canadian high school.
ஹை ஸ்கூல்னு சொன்னா அந்தந்த நாட்டு ஹை ஸ்கூலோ? O.
அப்போ லாங்குவேஜ் டெஸ்ட்டில் வந்து கனடியன் லாங்குவேஜ் பேண்டில் ஃபோர் பாயிண்ட்ஸ் இருந்தால் காணும்.
ம், ம். ஆ.
அதே வேளை சிங்கிள் அப்ளிகன் வந்து பதினையாயிரம் இருந்தால் காணும் அப்ளை பண்ண.
ஆஹா.
மற்ற six month bank sorry bank full time working experience ஒரு ட்ரைனிங் ஏதாவது ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்கள் இப்போ இந்த ஏதாவது இன்டர்ன்ஷிப் செய்திருப்பார்கள், மூன்று வரியமோ ரெண்டு வரியமோ கோஆப், அதையும் காட்டி இதெல்லாம்.
ம். ம்ஹ்ம். ம். ஆ.
இதை நாங்கள் எங்கட நாட்டுக்கே பார்ப்போமே.
ஓ!
இலங்கையிலிருந்து அப்ளை பண்ணுவார்களுக்கு இல்லை எந்த நாட்டிலிருந்தும் லேபர் மார்க்கெட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் லீமான்னு சொல்கிற ஜாப் ஆஃபர் தேவையில்லை.
ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
மற்றது இதில் வந்து ஒருத்தருக்கு அப்ளை பண்ணிக்க இப்போ ஸ்பவுஸ் அல்லது சில்ட்ரன் எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக பிஆர் பாத்வேக்கு தான் குவாலிஃபை ஆகணும்.
ம். ஆ.
அதைத்தான் இதில் இருக்கிறது. இப்போ ஒரு வயது வந்தவர் அப்ளை பண்ணுகிறார் என்றால் அவற்றை வைஃப் மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த பிஆர் பாத்வேக்கு குவாலிஃபை ஆகினோம் ஒருவருடைய அப்ளிகேஷனில் வந்து.
ஓ! ம். ம்ஹ்ம். ஆயிடும். ஆஹா. ஓ!
அதுதான் இதில் இருக்கிற ஒரு பியூட்டி. ஆனால் இப்பொழுது இன்டர்நேஷனல் ஹோல்டில் இருக்கிறது, எப்போ துறக்கிறார்கள்னு தெரியாது. ஆனால் வெகு விரைவில் நான் நினைக்கிறேன் எலெக்ஷன் முடிஞ்ச பின் கட்டாயம் அந்த போர்ட்டல் திறப்பார்கள்.
ஓ! கட்டாயமாக. ஆ. ம்.
அதே போல் இந்த ஏப்ரல் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை போட்டதும் வந்து போர்ட்டல் வந்து இதில் இருக்கிறது தானே ஓவர்வெல்மிங் அப்ளிகேஷன் என்று சொல்லி அதையும் சேர்த்து பெரும்பாலும் எலெக்ஷன் முடிய திறப்பார்கள் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம். போட்டு மூன்று நாளுக்கு இடையிலேயே அது அ அந்த அளவுக்கு வேகமாக மக்கள் விண்ணப்பிக்கிறார்கள்.
யா அதுதான் ஒரு சரி. ஆமாம் ஆமாம்.
ம். ம். சரி.
மற்றது இந்த ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் எல்லாம் கனகாலம் காட்ட தேவையில்லை.
ம்.
கிட்டத்தட்ட ஆறு மாதம் அவர்களுடைய வங்கியில் இருந்தால் காணும்.
ம். ஓ!
மற்ற எஜுகேஷனல் சர்டிபிகேட், மற்றது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இங்கே கனடாவில் இருக்கும் அந்த இவாலுவேஷன் சென்டர்ஸ் அதை சர்டிஃபை பண்ண வேண்டும். உதாரணத்துக்கு இங்கே பெஸ்ட் என்று சொல்வார்கள், வெஸ்டர்ன் எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ் என்று அல்பர்டாவில் இருக்கிறது.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
அப்படி நிறைய வேறு வேறு தனிப்பட்ட நிறுவனங்கள் வந்து இதை இவாலுவேஷன் செய்து இமிக்ரேஷனுக்கு சப்மிட் பண்ணுவார்கள்.
சப்மிட் பண்ண வேண்டும்.
இப்போ ஒருவருடைய சர்டிபிகேட் இருக்கின்றா போல அவர் அதுக்கு குவாலிஃபை இல்லை.
ஆஹா. ஆ.
அவர்கள் அந்த சர்டிபிகேட் வேலிடேஷன் வந்தால் அது குவாலிஃபை என்றால் தான் அவர்களுடைய போர்ட்டலில் எலோவ் பண்ணும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்போ உதாரணத்துக்கு இலங்கையில் ஒரு பிஎஸ்டபிள்யூஐயோ அல்லது ஒரு நர்ஸாக ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பவர் வந்து இந்த சூப்பர் பைலட் ப்ரோக்ராம் மூலம் பாஸ்ட் அண்ட் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மாதிரி வரலாம், எக்ஸ்பீரியன்ஸ் என்ட்ரி ஒர்க் பர்மிட் மாதிரி.
ம்.
ஆனால் அது பிஆர்.
பிஆர். ஓ!
இப்போ ஹோம் கேர் என்று சொல்லிக்க இங்கே பிஎஸ்டபிள்யூக்கு ஈக்குவலன்ஸ் என்று வைப்போமே.
ம்.
அதே போல் இலங்கையில் ஒருவர் வந்து ஒரு நர்ஸாக இருந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸோடையும் ஒரு நர்சிங் காலேஜ் முடிச்சிருந்தா அவர் வந்து இந்த சூப்பர் பைலட் ப்ரோக்ராமில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ட்ரி பிஆர் பாத்வேல இங்கே வரலாம்.
ஆ. ஆ. வரலாம்.
ஆமாம்.
ஓ!
இப்போ அவர்கள் கேட்டதில் விட குவாலிஃபை ஆனவர்கள் அப்ளை பண்ணிக்க நான் கேள்விப்பட்டேன் ஒரு சட்டத்தரணி நகைச்சுவை, ஒரு சில சட்டத்தரணிகள் கூட வெளிநாட்டிலிருந்து இந்த இதுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறார்கள்.
ம். ம். அப்படியா?
ஆமா, அப்ப வயலேஷன் அங்க நடக்குது.
ஓ! <laughs> ஓ!
என்றா அவர் சட்டத்தரணியாக இருந்தாலும் அவர் ஒரு ஆறு மாத கோர்ஸை படித்திருப்பார்.
ம்.
இதுக்காக அவற்றின் நோக்கம் வந்து இங்க வந்து பிஆர் அப்போ வந்து ஒருவரியம் அவர் இங்கு ஒரு முதியோரை பார்த்தாரண்டா அவருக்கு நல்ல தகமைகள் இருக்குதானே.
பிஆர் எடுப்பது. ஓ! <laughs>
இல்லை, இதில் சொல்லவில்லை தானே எம்பிஏ முடித்திருக்க வேண்டும், எல்எல்பி முடித்திருக்க வேண்டும்.
ஆமாமாமா. ஆ இல்ல, இல்ல. ஓ!
அவர்கள் பார்ப்பது இந்த இந்த பிஆர் எடுக்க வேணும், இந்த ஆறு மாத கோர்ஸில் அவர்கள் குவாலிஃபை தானே.
இங்க பிஆர் எடுக்க வேண்டியது. ம். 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 இங்கே வந்து ஒரு ஆறு மாசம் அவர் வேலை பார்த்துவிட்டு பின்னர் தன்னுடைய அ, துறையிலே அவர் முன்னேறிக் கொள்ளலாம்.
அதுக்காகத்தான் இப்படிப்பட்ட துஸ் ஆமாம் ஆமாம் பிஆர் எடுத்தா அவர் தானே.
ஓ!
அதைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ம், ம்.
இதில் இந்த மூன்று நாளும் கன துஷ்பிரயோகங்கள் நடந்ததும் காரணங்கள் என்றுதான்.
ம், ம். ம். சரி, நல்லது. நல்ல தகவல்கள். அடுத்து இந்த கட்டுமான துறை, அ, அது ஒரு மிக முக்கியமான ஒரு, ஏனென்றால் கட்டுமான துறையிலே வெளிநாட்டிலிருந்து வே- அ, வேலை வாய்ப்புகளை தேடி இங்கு வருபவர்கள் நிறைய அந்த காலம் தொட்டே இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம் ம் இருக்கிறார்கள். ஆமாம்
இந்த இப்பொழுது இந்த குடி அகழ்வு திணைக்களம் கட்டுமான துறையிலே எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிறது?
ஆமாம். இது ஜஸ்டின் ட்ரூடோவின் கடைசி கிழமை என்று நான் நினைக்கிறேன். இது அறிவித்தது மார்ச் மாதம் ஏழாம் தேதி அறிவித்தார்கள்.
அப் ஆ. ஆஹா.
அதாவது புது மினிஸ்டர் வர முதல் மார்க் மில்லர் மினிஸ்டராக இருக்கும் பொழுது அறிவித்தார்கள்.
ம்.
அது வந்து என்னென்னா இந்த அன்டாக்குமெண்டட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சவுத் அமெரிக்கா, போர்த்துக்கல் போன்ற நாட்டாக்கள் இங்கேயும் விசிட்டர்ஸ் விசாவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை செய்துட்டு போறார்கள்.
ம். ம். ம்ஹும்.
அப்படி அவர்களுக்கு இமிக்ரேஷனுக்கே தெரியும் ஆல்ரெடி அன்டாக்குமெண்டட் எம்ப்ளாயீஸ் இருக்கிறார்.
ம்.
அவர்களை லீகலாக எதுவித ஸ்டூடெண்ட்ஸ் பெர்மிட்டோ ஒர்க் பெர்மிட்டோ இல்லாமல், உதாரணத்துக்கு ஒரு கார்பெண்டரை எடுப்போம்.
ம். ஓ.
கனேடியன் கார்பெண்டர் காலேஜுக்கு அவர்கள் போய், உதாரணத்துக்கு கார்பெண்டர் ஒரு அன்டாக்குமெண்டட் எம்ப்ளாயியா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்கிறவர் இருக்கிறார்.
ம். ம்.
ஸ்டூடெண்ட்ஸ் பெர்மிட்டும் தேவையில்லை, அதே போல ஒர்க் பெர்மிட்டும் தேவையில்லை. அவர்களை கனேடியன் கார்பெண்டர் காலேஜுக்கு அனுப்பி அந்த காலேஜ் மூலம் குவாலிஃபை பண்ணி அவர்களை பிஆர் பாத்வேக்கு கொண்டு வரார்கள்.
ஆ. ம்ஹும்ஹும்.
அதுதான் உதாரணத்துக்கு ஒரு கார்பெண்டர், வெல்டர், பிளம்மர் போன்ற ஸ்கில் ஸ்ட்ரீட்டில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு ஒரு பேஸ்மெண்ட் செய்பவர் போராண்டு வைப்போமே எமது சமூகத்தில்.
ஓ. <laughs>
அப்படியானவர்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்பீட் அப் ட்ரைனிங் ஃபார் ஃபாரினர்ஸுக்கு கொடுத்து no study permit, no work permit ஒன்றும் இல்லாமல் அவர்களை ஒரு பிஆர் பாத்வேக்கு ஒரு லைசன்சிங் சிஸ்டம் மூலம் கொண்டு வர வலிக்கிறார்.
ம். ம். ம்.
அதுதான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் உள்ள லேபர் ஸ்கில்ஸ் லேபருக்கு.
ம்.
அதே வேளை உதாரணத்துக்கு ஃபாரின் ட்ரைன்ட் இருக்குதோ இல்லையோ அதை பற்றி பிரச்சனை. எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலம் federally regulated skills trade program ஒன்று இருக்கிறது.
ம். ஆஹா.
அந்த கோஆப் ப்ரோக்ராம் மூலம் ஸ்டடி பெர்மிட் இல்லாமல் அவர்கள் இப்படிப்பட்ட இதுக்கு குவாலிஃபை ஆகிறார்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில.
ம். ஆஹா.
உதாரணத்துக்கு Canadian Construction Union, Canada's Builders Trade Union, மற்றது கார்பெண்டர் அசோசியேஷன், அப்படி கன அந்த ஒவ்வொரு வேலைக்குரிய இண்டஸ்ட்ரி இருக்குதானே, அவர்கள்ட்ட அப்ரோச் பண்ணி அவர்கள் மூலம் வேலிடேட் பண்ணி அவர்கள் மூலம் ஒரு சர்டிபிகேட் எடுத்து இவர்கள் என்னோட மார்ச் செவன் அவர் அறிவிக்கும் பொழுது இமிகிரேஷன் மினிஸ்டர் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு சரியான தட்டுப்பாடு, அதை சரியான முறையில் கொண்டு வருவதற்கும் ஒரு திட்டமாகத்தான் இதை வென்றிருக்கிறார்கள்.
ஆ. ம். ம்ஹ்ம். ஓ. ம். அறிவித்தார்.
இது ஒரு டெம்பரரி விசா ரூல்ஸ் என்றும் சொல்லலாம்.
ஓ! ம்ஹ்ஹ்ம். ம்.
கேர்ஃபுல்லாகத்தான் அனலைஸ் பண்ணி பார்க்கிறார்கள்.
பார்க்கிறார்கள். சரி, நல்லது. இந்த விசிட் விசா வந்து ம், இப்பொழுதெல்லாம் கேன்சல் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி எல்லோரும் சொல்வார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஏன், என்ன காரணத்திற்காக கேன்சல் பண்ணுகிறார்கள்?
இப்ப வந்து போஸ்ட் ஆடிட் விசாவை கொடுத்த பிறகும் அவர்கள் ரிவ்யூ பண்ண ரைட்ஸ் இருக்கு.
ஓ!
விசா கிடைச்சா போல அங்க ஃபைனல் அண்ட் இல்லை.
ஓ! ஆ. ம்.
எப்படின்னு சொன்னா விசாவை இஷ்யூ பண்ணிய பின் அவர்கள் ரிவ்யூ பண்ணுகிறார்கள்.
ம்.
இப்ப அதில் ஏதாவது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், ஏதாவது சேஞ்சஸ் இன் த சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்தா அவர்கள் அதை கேன்சல் பண்ணுகிறார்கள், அதாவது ரிவோக் பண்ணி விடுகிறார்கள்.
ம்ஹ்ம். ஆ. ஓ!
அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது அவர்கள் கண்டுபிடித்த, உதா உதாரணத்துக்கு வங்கியிலே ஏதாவது மோசடிகளை செய்து ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தா அதை அவர்களே வங்கிக்கு அனுப்பி ப்ரூவ் எடுக்கிறார்கள்.
கண்டுபிடிக்க. ஓ! ஆ. ம். ஓ!
எடுக்கும் பொழுது அங்கு நம்பகத்தன்மை இல்லாத பொழுது விசாவை கொடுத்த பின் அவர்கள் கேன்சல் பண்ணுகிறார்கள்.
ம்.
அதே வேளை ஓவர் ஸ்டேயா இருக்கும் அல்லது எக்ஸ்பைரியாக இருக்கும், மற்றது டிஸ்க்ளோஸ் பண்ணின இன்ஃபர்மேஷன் வந்து சரியாக இல்லாட்டியும் கேன்சல் பண்ணுகிறார்கள்.
ம். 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 கேன்சல் பண்ணுகிறார்.
அவர்கள் போஸ்ட் ஆடிட்டில் எல்லாத்தையும் தேடி பார்க்கிறார்கள்.
ஆ.
கொடுக்கும் பொழுது அவசரமாக அந்த கோட்டா சில வேளை அவர்களுடைய அந்த டைம் ஃப்ரேமும் கொடுக்க வேணுமென்றதுக்காக கொடுக்கிறார்கள்.
ம்.
ஆனால் பின் அவர்கள் போஸ்ட் ஆடிட்டுக்கு எல்லா ஃபைலும் போக போவது இல்லை.
ஓ!
ஆனால் இதன்னுகிறார்கள். அதுதான் அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த விசிட் விசா ரெவென்யூ வந்து கெனடியன் எக்ஸ்போர்ட் ரெவென்யூவில் விட கனடா இமிக்ரேஷன் மூலம் கிடைத்த ரெவென்யூ கூட, அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஃபீ மட்டும்.
கூட. ஓ! உண்மைதான் அது. நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுதே தெரிகிறது தானே, விசிட் விசாவிலே எத்தனை பேர் அ, நாட்டிலே இருக்கின்ற ஜ- ஜனத்தொகை இப்பொழுது பார்க்கின்ற பொழுது விசிட் விசாவில் இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்பதை கணிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆமாம், கூடுதலா. ஆமாம் ஆமாம்
சரி, நல்லது. நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அஹ், இந்த மாற்றங்கள் இப்பொழுது தற்சமயம் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம்.
ஆமாம்,
இன்னும் அஹ், மாற்றங்கள் வரலாம் இல்லையா?
கட்டாயமாக. இப்பொழுது எலெக்ஷன் காலம் தானே.
ம். ஆமாம், ஆமாம்.
எலெக்ஷன் முடிந்த பின் இன்னொரு இமிக்ரேஷன் மினிஸ்டர் வருவர்.
இன்னும் ஒரு மாற்றம். ஆமா.
அப்பொழுது சில வேளை இவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணினத்தை அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னா கோம் கேர் பைலட் ப்ரோக்ராம் வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து ஸ்ட்ரீம்லைன் டூ வந்து வெரி சூன் ஓப்பன் பண்ணுவார்கள்.
ம். ஆ.
அப்போ அந்த ஸ்ட்ரீம்லைன் டூ வந்து பெரும்பாலும் எலெக்ஷன் முடியத்தான் ஓப்பன் பண்ணுவார்கள் அந்த கோம் கேர் பைலட் ப்ரோக்ராம்.
ஆஹா.
அப்போ அந்த டைம் வந்து நாட்டுக்கு வெளியில் இருக்கிறவர்களும் அப்ளை பண்ணலாம்.
ஆ.
இப்பொழுது இன்லேண்டில் டெம்பரரியாக இருப்பவர்களை நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள்.
வைத்திருக்கிறார்கள்.
ஆம், அந்த ஓவர்வெல்மிங் அப்ளிகேஷன் என்று சொன்னபடியாக இருக்கலாம்.
ம் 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 ம்
இனி காலப்போக்கில் கட்டாயம் போடுவார்கள் போடுவார்கள் நான் சொல்வது மாற்றி அப்ளிகேஷன் செய்வதற்கு போர்ட்டலை வெரி சூன் என்று சொல்லுகிறார்கள்.
ஆ மாற்றுவார்களோ? ம்
அது பெரும்பாலும் எலெக்ஷன் முடிய கட்டாயம் செய்வார்கள்.
ம் சரி, நல்லது. இப்போ இப்போதைக்கு நாங்கள் இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் மாற்றங்கள் வரும்போது நாங்கள் மீண்டும் பேசலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது சம்பந்தப்பட்ட ஆழமான விடயங்களை நான் கொஞ்சம் ரிசர்ச் செய்து வடிவாக கொண்டு வந்து நேர்களுக்கு அறிவிப்பேன்.
சரி, நல்லது. நன்றி திரு பிரபா நம்சி அவர்களே. ஏனென்றால் இது மிக முக்கியமான விடயம்.
ஆமாம்
மாற்றங்கள் நிறைய வருகின்ற பொழுது தெளிவில்லாமல் இருக்கும் மக்களுக்கு.
ஆமாம், நிச்சயமாக.
இப்ப இதை நாங்கள் ம்
இதில் கூட அவர்கள் டீட்டெயிலாக கொடுக்கவில்லை, ஒரு ஓவர்வெல் ஓவர்வியூவாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள்.
ம் கொடுத்திருக்கிறார்கள்.
இன்னும் ஆழமாக அவர்கள் அறிவிப்பது இப்போ அப்ளிகேஷனை லான்ச் பண்ணிக்க தான் அதில் டீட்டெயில் அண்ட் அனாலிசிஸ் வரும்.
வேற
அந்த டைம் நாங்களும் வந்து நேர்களுக்கு ஆழமாக சொல்லிக் கொடுக்கலாம்.
தகவல்களை நாங்கள் பரிமாறிக்கொள்ளலாம்.
ஆமாம்
நன்றி, உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. இன்னும் நாங்கள் நிறைய தகவல்களோடு நிறைய பேச இருக்கிறோம்.
ஆமாம்
நேயர்களுக்கு இது பயனுள்ள தகவல்களாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் நாங்கள் சந்திக்கலாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியூடாக.
ஆமாம்
இன்னும் நிறைய தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு மக்களோடு அதை பற்றி பேசிக்கொள்வோம்.
ஆமாம், சந்திப்போம். ஆமாம், நன்றி நன்றி, வணக்கம் நேர்களே, வணக்கம்.
நன்றி திரு பிரபா நம்சி அவர்களே. நன்றி, வணக்கம்.